கைஸ், சிலந்தி வலை முகத்துல பட்டு முகத்தை சுத்தி நிறைய பூச்சிகள் ஓடுற மாதிரி ஃபீல் பண்ணிருக்கீங்களா? அப்படி ஃபீல் பண்ணிருக்கீங்கன்னா மறக்காம ஏசன் கமெண்ட்ல சொல்லுங்க, ஓகேங்களா? அந்த சிலந்தி வலை முகத்துல பட்டோன்னே ஒரு மாதிரி முகத்தை சுத்தி கூச்சமா இருக்கும். பட் அந்த ஃபீல் நல்லா இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. கைஸ், உங்களுக்கு முன்னாடி காட்டுறேன், நீங்க பாருங்க. நானே ஷாக் ஆயிட்டேங்க. இதை நான் இங்க எதிர்பார்க்கலங்க.
Here you put first gear, very slow.
ஐயோ, இங்க இவ்வளவு தண்ணி இருக்குன்னு நான் எதிர்பார்க்கலங்க. நான் அந்த கடவுளை வேண்டிக்கிறேங்க, இன்ஜின் மூழ்கிற அளவுக்கு தண்ணி இருக்கக்கூடாது அப்படின்னு. கைஸ், நான் ஏன் இப்படி சொல்றேன்னா, போன டைமும் நான் ஏடிவி ரைடு பண்ணும்போது தண்ணியில தான் வச்சு கூப்பிட்டு வந்தேன். பட் அந்த டைம்ல வந்து வண்டி கதையாயிடுச்சுங்க. ஸோ மறுபடியும் அந்த மாதிரி நடந்துடக்கூடாதுன்னு தான் நான் நினைக்கிறேன். பார்க்கலாம் கைஸ், எந்த நம்பிக்கையில் நான் அந்த தண்ணியில எடுத்து வரேன்னா, 2 நாள் ஆச்சு மழை பெஞ்சு. ஸோ தண்ணி குறைஞ்சிருக்கும் நான் நம்புறேன். அதுக்காக தாங்க தண்ணி என்ன கால் வாரி விடாம இருந்தா சரிதாங்க. பட் ஓட்டுறவங்களுக்கு என்னவோ ஹாப்பியாக தான் இருக்கும். வண்டி கதையாயிடுச்சுன்னா அதை மாத்துறதுக்கு வந்து நான் தாங்க ஓடணும். ஏன்னா அலைச்ச ரொம்ப. பட் ஒரே ஆள் மெயின்டைன் பண்றதுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. இந்த வீடியோல பார்க்கலாம். பாய்.